தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 2024-2025 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். 12,700 கோடி ரூபாய்க்கான இந்த நிதிநிலை அறிக்கையில் மீனவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை 8,000 ரூபாயாக உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ளது. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டார். புதுமை பெண் என்ற புதிய திட்டத்தின் மூலம் பணிபுரியும் பெண்கள் மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு மின்சார இருசக்கர ஊர்தி வாங்குவதற்கு 75 விழுக்காடு மானியம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். சாரங்கபாணி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட ஒப்பந்த புள்ளி கோரப்படும். பாரதியார் மற்றும் பாரதிதாசன் அருங்காட்சியகங்கள் மேம்படுத்தப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. நிதிநிலை அறிக்கையை முதலமைச்சர் ரங்கசாமி வாசித்து முடித்த பின்னர் வரும் 5ஆம் தேதி வரை பேரவையை ஒத்திவைப்பதாக பேரவைத் தலைவர் செல்வம் அறிவித்தார்.